இது ஒரு காமெடியான பதிவு தான். என்னென்னா, தமிழரசி நம்ம சப்ஸ்கிரைபர் அக்கா தான் சொல்லியிருக்காங்க. ஏன் மேடம் நீங்கள் விஐபி ஆகிட்டீங்களோ, அதனால் உங்களுக்கு ஃபோன் பண்ணி பண்ணி பே கேட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கல்ல. அது வந்து என்னென்னா, விஐபி இந்த பொண்ணு விஐபின்னு தெருவில் யாராவது ஒருத்தவங்க கிண்டலுக்கு சொல்லிட்டா கூட நிறையா பேர் சூசைட் பண்ணிக்கிறதுக்கு இருக்கிறாங்க எங்கள் ஊரில். அதனால் விஐபின்னு மட்டும் நல்ல வேளை நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருக்கிறதால உங்களுக்கு எங்கள் ஊரில் உள்ள ஆளுகளை பற்றிலாம் தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் அப்படி மட்டும் ஒன்று ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய என் வீட்டு வாசலில் டெய்லியும் கோலம் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த வாசலில் மந்திரிச்சு முட்டை மந்திரம் வச்சு மறுநாள் நான் ரத்தம் வாந்தி எடுத்து சாகிற மாதிரிலாம் பண்ணி விட்ருவாங்க. அந்த மாதிரி ஊர் அது. அதனால் நம்ம வந்து அதுக்கெல்லாம் ஆசையே படக்கூடாது. பொழைச்ச வரைக்கும் பெருமாள் புண்ணியம்னு போக வேண்டியது தான். என்னமோ இந்த ஊர் ஆளுக்கு உயிரோடு விட்டு வச்சுருக்காங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது தான். எனக்கு ரொம்ப சிரிப்பாக ஆகிப்போச்சு நீங்கள் கேட்டது. அவங்களாம் அவ்வளவு அக்கறையாக வர விஐபியை விஐபின்றதை கூட ஏற்றுக்குவாங்களா சொல்லுங்கள் பார்ப்போம். அவங்களுக்கெல்லாம் என்ன காரணம்? கோயிலுக்கு போயிட்டா, இவ எந்த கோயிலுக்கு போயிட்டான்னு தெரியலை, கேட்டு தெரிஞ்சுக்கணும்னா இன்னும் ரெண்டு நாள் சென்று நம்மளும் அந்த கோயிலுக்கு போவோம். இவளுக்கு என்னென்ன உயர்வு வந்திருக்கு, எப்படி இவ கோயிலுக்கு போனதால் என்ன மாற்றம் வந்திருக்கு, அதெல்லாம் கண்டுபிடிச்சிக்கிட்டு அடுத்த வாரமே அவங்க வீட்டில் போயிட்டு வந்துடுவாங்க. அந்தமாரி ஏரியா இது. நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, நம்மளை பார்த்து நாலு பேர் கற்றுக்கிட்டு வாழ்ந்தாங்கன்னா சந்தோஷந்தான். இருந்தாலும் எனக்கு நீங்கள் சொன்னது ஒரு செம்ம காமெடியாக போயிடுச்சு. சரி, ரொம்ப நன்றி நீங்கள் போட்ட பதிவுக்கு. என்னமோ விஐபியாக ஆகிறனோ இல்லையோ, அந்த வார்த்தை அந்த மெசேஜை பார்த்ததும் ஒரு எனக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி.